அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசன்ட் டேஸில் நிறைய பேருக்கு வியூஸ் போகலன்னு சொல்கிறோம். ஆனால் இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினஞ்சு வந்திருக்குங்க. ஏன் வியூஸ் போகலன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே யூடியூப் டீம் கிட்ட சேட் பண்ணி மெயில் பண்ணி நிறைய பேர் கேட்டதுனால யூடியூப் டீம் வந்து அஃபிஷியலாக அவங்க வந்து ஒரு போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனலில் டெக் சேனல்ஸ் அதில் வந்து யாரும் போடலை, டீப்பாக போடலை. ஸோ கொஞ்சமாக ஸோ கொஞ்சம் இந்த வீடியோவை டீப்பாக பாருங்கள். யூடியூப் அஃபிஷியல் பேஜில் இருந்து தான் நான் இதை எடுத்திருக்கேன். செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வந்தது. உங்களுக்கு வியூஸ் போகாததுக்கான ரீசன்கள் இருக்குது. ஸோ அதை பற்றி நீங்கள் டீப்பாக தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, ரீசன்ட் டேஸில் ஒரு அப்டேட் கொடுத்தாங்க. அது என்ன அப்டேட்னு பார்த்தீங்கன்னா கொலாபரேஷன் இன்வைட். ஸோ எல்லாருமே உடனே நீங்கள் செக் பண்ணுங்கள். வீடியோவுக்கு போங்க, ஷார்ட்ஸ்க்கு போங்க, ஒயிட் ஸ்டுடியோ போயிட்டு எடிட் ஆப்ஷன் டச் பண்ணிங்கன்னா கொலாபரேஷன் இன்வைட்னு வரும். இந்த அப்டேட் வந்த அனைத்து பேருக்கும் ரொம்ப பிக்கஸ்ட் ஒரு ஆஃபர் தான் நான் சொல்வேன். Because மானிட்டைசேஷனுக்கு வாட்சர்ஸ் சீக்கிரம் கிடைக்கும், வியூவர்ஸ் சீக்கிரம் கிடைக்கும், எல்லாமே சீக்கிரம் கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த அப்டேட்டை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு நான் ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள். அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியூஸ் போகாமல் இருக்க முழுக்க முழுக்க இந்த ஒரு ரீசன் தான் காரணம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யூடியூப் அஃபிஷியலில் இந்த போஸ்டர் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. எப்போன்னா இங்கே பாருங்கள், செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு and update on YouTube views count and restrict mode அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் டீப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பாயிண்ட்டை கொடுத்துருக்காங்க. இது யூடியூப் ஹெல்ப் பேஜிலேருந்து தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ டேட் கூட பார்த்துக்குங்க, செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. உங்களுக்கு யூடியூப்பில் வியூஸ் போக மாட்டிருக்கு இல்லையா, சடனாக டிக்ரீஸ் ஆகுது இல்லையா, அதுக்கான சொல்யூஷனை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ப்ராப்ளம்னா ஆட் பிளாக்கர் ப்ராப்ளம் ஃபிக்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட்லேருந்து அஞ்சு பாயிண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய வீடியோ இப்போ எல்லாருக்குமே ஷோ ஆகும். சிலர் பார்த்தீங்கன்னா ஆட்ஸ் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மொபைல்லே செட் பண்ணலாம். அந்த மாதிரி பீப்புள்ஸ்க்கு உங்களுடைய வீடியோ ஷோ ஆச்சுன்னா அதில் வர வியூஸ் கவுண்ட் வந்து யூடியூப் வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அதனால ஒரிஜினல் வியூஸ் மட்டும்தான் கன்சிடர் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நூறு பேருக்கு அந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் முப்பது பேர் பார்த்தீங்கன்னா ஆட் பிளாக் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா அவங்க மொபைலில், ஆனால் நூறு வியூஸ் வந்து கால்குலேட் ஆகும். ஆனால் உங்களுக்கு ஷோ ஆகிற வியூஸ் பார்த்தீங்கன்னா செவன் செவன்ட்டி வியூஸ் தான், அதாவது எழுபது வியூஸ் தான் வந்து கவுண்ட் ஆகும். சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அல்காரிதம் மாற்றம் அப்டேட். இது என்னன்னா உங்களுக்கு லைக்கு கமெண்ட் இது எல்லாம் வந்து நல்லா இல்லைன்னா உங்களுக்கு அல்காரிதம் புஷ் பண்ணாது.
ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா சில நாளாக வியூஸ் அப்படியே ட்ராப் ஆகுது. அதாவது நீங்கள் வேணால் உங்களுடைய அனலிட்டிக்கில் செக் பண்ணுங்கள், உங்களுடைய ஷார்ட்ஸுடைய ஆவரேஜ் வியூ டூரேஷன் இதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். அது நல்லா இல்லைன்னா அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு வியூஸை புஷ் பண்ணாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்வாலிட் டிராபிக் அப்படின்னா என்னன்னா, உங்களுடைய மொபைல்லையே நீங்கள் வந்து திரும்ப திரும்ப பார்த்தா அந்த வியூஸும் கன்சிடர் பண்ணாது. ஸோ அதுக்கடுத்து வியூஸையும் புஷ் பண்ணாது. Because views வந்து நிறைய கண்ட்ரீஸ், நிறைய ஸ்டேட்ஸ் அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகணும். நீங்கள் வந்து யூடியூப்பில் உங்களுடைய இன்னொரு சேனல்லையே அதிகமாக பார்க்கக்கூடாது. இன்வாலிட் அண்ட் ஃபேக் டிராஃபிக், அதாவது நீங்கள் உங்களுடைய வியூஸே பார்க்கக்கூடாதுன்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு பதில் நீங்கள் உங்களுடைய அந்த வீடியோவை வேற யாராவது பார்க்குற வாட்ஸ்அப்க்கோ நெக்ஸ்ட் டெலிகிராம் இந்த மாதிரி குரூப்புக்கு ஷேர் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். அதை தவிர்த்து உங்களுடைய சேனல்ல இருந்தே நீங்கள் பார்க்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, நீங்கள் உங்களுடைய சேனல்லையே ஒரு ரெண்டு மூணு ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணிக்கிட்டு அதில் இருந்து நீங்கள் பார்க்கக்கூடாது. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வியூஸ் போகவே போகாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அல்காரிதம் சேஞ்ச், அதாவது உங்களுக்கு வாட்ச் டைம் இதெல்லாம் கண்டிப்பாக பார்ப்பாங்க. அது எப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய ஒய்டி ஸ்டுடியோவை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. லைக் பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்ட ஷார்ட்ஸ் இல்லைன்னா வீடியோ ஏதாவது ஒன்று கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு நான் ஒரு வீடியோ போட்டேன். இதுவும் ரீசெண்டாக வந்த ஒரு அப்டேட் தான், கொலாபரேஷன் அப்டேட். ஸோ செம்மையான அப்டேட் உங்கள் சேனலுக்கு வந்திருக்கான்னு செக் பண்ணுங்கள். வந்திருந்தால் இந்த அப்டேட்டை உடனே அப்ளை பண்ணுங்கள். அதிகமான வியூஸ், அதிகமான ரெவன்யூஸ் எடுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தாங்க இருக்கும் ஆவரேஜ் வியூ டூரேஷன். இது வந்து உங்கள் சேனலில் இருக்கான்னு பாருங்கள். இந்த ஆவரேஜ் வியூ டூரேஷன் இல்லைன்னா அதிக வியூஸ் வந்து யூடியூப் வந்து ஆட்டோமேட்டிக்காக புஷ் ஆகாது. ஸோ உங்கள் சேனலுக்கு ஆவரேஜ் வியூ டூரேஷன் கண்டிப்பாக இருக்கணும். இதே போல தான் ஷார்ட்ஸுக்கும் இருக்கணும். அது மட்டும் இல்லை, ஓவரால் ஆவரேஜ் வியூ டூரேஷனும் செக் பண்ணி தான் உங்கள் சேனலை புஷ் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு அந்த அப்டேட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேட் ஃபார் கிட்ஸ் சேனலுக்கு வியூஸ் போகாது, எப்பவுமே ஸ்லோவாக தான் இருக்கும். Because பார்த்தீங்கன்னா அந்த சேனலுக்கு கமெண்ட் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ரீச் கிடைக்காது. ஸோ அதனால் மேட் ஃபார் கிட்ஸ் சேனலுக்கு வந்து வியூஸ் வந்து கம்மியாக தான் போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை முழுமையாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. செப்டம்பர் பதினஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஷார்ட்ஸை கொடுங்க, ஒரு என்கேஜ்மெண்ட் ஷார்ட்ஸை கொடுங்க. ஏன்னா யூடியூப்பில் அவங்களே ஒரு சில பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, ஆட் பிளாக் பண்ண ஒரு சேனலுக்கு உங்கள் வீடியோ போச்சுன்னா வியூஸ் வராது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டேக்கு டே கன்சிஸ்டன்சியாக மெயின்டைன் பண்ணணும். ஸோ யூடியூப் பற்றி பேசிக் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா eight nine four six zero one four double five seven. So கண்டிப்பாக நீங்கள் அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் then பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப்பில் ஒன் டபுள் நைன் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த நியூ ஹேர் ஸ்டைல் எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு போட்ட வீடியோவில் ஒருத்தர் டவுட் வந்து கேட்டிருந்தாங்க, அதையும் நான் கிளியர் பண்ணிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அந்த குட்டி டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க, ஏன்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கும் வரலாம். போட்ட வீடியோவில் ஒரு சிலர் வந்து டவுட் கேட்டாங்க, அதை நம்ம கிளியர் பண்ணிடலாம். அக்கா என் சேனல் நேற்று தான் மானிடைசேஷன் ஆச்சு, full video dollar symbol on ஆனில் இருக்குது, பட் ஷார்ட்ஸ் வந்து ஆஃப் ஆகிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் ஷார்ட்ஸில் போயிட்டு நீங்கள் ஆன் பண்ணணும், எடிட் ஆப்ஷன் போயிட்டு. ஸோ ரொம்ப ஈஸியான ஒரு விஷயந்தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேற்று போட்டு கொலாபரேட் இன்வைட் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிருக்காங்கன்னா, சம்மந்தம் இல்லாத சேனலை கொலாபரேட் பண்ணலாமான்னு கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க உங்கள் சேனலுக்கு அக்செப்ட் கொடுப்பாங்கன்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேனலில் தொடர்ந்து சப்ஸ்கிரைபர் குறைஞ்சிட்டே போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லாங் வீடியோ நான் கண்டிப்பாக கொடுக்குறேன், வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அக்கா என் சேனலில் அப்லோட் பண்ண ஆல் ஷார்ட்ஸும் லைவும் not showing, என்ன ப்ராப்ளம் அக்கா சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்ளம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா உங்களுடைய லைவு நெக்ஸ்ட்டு ஷார்ட்ஸ் ஏதாவது copyrighted issues, next strike issues இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அன்லிஸ்டட் ஆகும், நெக்ஸ்ட்டு ப்ரைவேட் ஆகும். உங்களுடைய விசிபிலிட்டி செக் பண்ணுங்கள். சில டைம் கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக் இருந்தால் யூடியூப்பே ரிமூவ் பண்ணும். ஸோ இது போன்ற குட்டி குட்டி டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டவுட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் வீடியோவாக கொடுக்குறேன், சரிங்களா?